மக்களே, நாம் இன்றைக்கி PSR Propertiesல் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு புது வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா இப்போ தான் புதுசாக கட்டியிருக்காங்க. மொத்தமாக 1.75 சென்டில் இவங்க கட்டியிருக்காங்க. கிழக்கு பார்த்த வீடுங்க இது. ஃபுல்லாகவே பாருங்கள், செல்ஃபில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு நல்லா வெளிச்சமாக காத்தோட்டமாக இருக்க மாதிரி இவங்க கட்டியிருக்காங்க நண்பர்களே. 1.75 சென்ட் கிழக்கு பார்த்த வீடு வந்துட்டு 25 லட்சம் சொல்கிறாங்க. ஸ்க்ரீன்லேயே நம்பரும் வரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஏரியா ஃபுல்லாகவே டெவலப் ஆகிட்டுருக்குங்க. அதனால் நீங்கள் வாங்கினீங்கன்னா நல்ல ரீசனபிள் ப்ரைஸில் ரீசேல் பண்ணுற கூட வச்சுக்கலாம். இல்லாட்டி நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கனால நீங்களே கூட யூஸ் பண்ணிக்கலாம் வாங்கி. வீடுகள்லாம் சுற்றியும் மத்தி இருக்குதுங்க. இதெல்லாம் ஃப்ளாட்டு இப்போ கட்ட போகிறாங்க. கட்டிட்டாங்கன்னா இனி வந்துட்டு இதுவும் ஃபுல்லாகவே வீடாயிரும். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் நாச்சிபாளையத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. கிழக்கு பார்த்த வீடுங்க. சுற்றி அமைதியான ஒரு சுச்சுவேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. 1.75 சென்டில் இருக்குதுங்க. கிழக்கு பார்த்த வீடு 25 லட்சம் சொல்கிறாங்க. சேனல்லேயும் நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ் இது மாதிரி போட்டிருக்கோம். எல்லாமே போய் பாருங்கள். அப்புறம் இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் வரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம் ரோட்டில் நாச்சிபாளையம் அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஃபுல்லாகவே வந்துட்டு காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்க மாதிரியான ஒரு இதில் அமைச்சிருக்காங்க. எல்லா ரூம்லேயுமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா விண்டோ வந்துடுதுங்க. செல்ஃபும் இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நான் இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.